தந்தை பெரியாரை பற்றி திருவிக்கா அவர்கள் சொல்றாங்க, எப்பொழுது திருவிக்கா ஈரோட்டிற்கு சென்றாலும் தந்தை பெரியார் அவர்களுடைய வீட்டுல தான் தங்குவாராம். இவர் தங்கும் வரை அவங்க வீட்டுல சைவம் மட்டும்தான் சமைக்கணும்னு பெரியார் அவர்கள் உத்தரவு போட்டிருப்பாராம். அது மட்டுமல்லாமல் திருவிக்கா அவர்கள் தீவிர சிவபக்தர். தந்தை பெரியார் அவர்கள் இவருடைய சிவ பூஜைக்காக தினமும் பூ பறித்து கொடுப்பாராம். தனது கொள்கையை விட நட்பை பேணி காத்த தகையாளராக குன்றக்குடியில பெரியார் அவர்களும் அவர்களுடைய தொண்டர்களும் கூட்டம் நடக்குது. அடிகளார் அவர்கள் அவங்களை சாப்பிடுறதுக்கு அழைக்கிறாங்க. அடிகளாரினுடைய அழைப்பை ஏற்று பெரியார் அவர்களும் அவருடைய தொண்டர்களும் சாப்பிட போறாங்க. விருந்து முடிந்த பின்பு அத்தனை பேருக்கும் அடிகளார் விபூதி எட்டு விடுறாரு, பெரியாருக்கும் விபூதி எட்டு விட்டுறாரு. இப்ப இவர்களுடைய தொண்டர்கள் எல்லாம் கேட்கறாங்க, அவர் விபூதி எட்டு விட்டப்ப வேணான்னு சொல்ல வேண்டியதானே, நீங்க ஏன் எட்டுக்கிட்டீங்கன்னு. இப்ப பெரியார் சொன்னாராம், சோறு போட்டப்ப வேணான்னு சொன்னீங்களா, சாப்பிட்டீங்கல்ல, அவர் ஏதோ ஒரு அன்பிற்காக விபூதி எட்டு விடுறாரு, நான் மரியாதை காரணமாக அதை ஏற்றுக்கொண்டேன், இதனால நம்ம கொள்கை பாதிக்கப்பட போறதில்லப்பான்னு சொன்னக்கூடிய ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளராக, உயர்ந்த சாதியில் பிறந்திருந்தாலும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக போராடியவராக, ஆணாக பிறந்திருந்தாலும் பெண் விடுதலையினுடைய குரலாக இருந்தவராக, பணக்கார குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஏழைகளின் கண்ணீரை துடைத்தவராக, தொண்டு செய்து பழுத்த படம் தூய தாடி மார்பில் உளும் மண்டை சிறுத்தை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என பகுத்தறிவு சிந்தனையை தமிழகத்தில் விதைத்த சிறுத்தையாக இருந்தவர் தந்தை பெரியார்.